போட்டு அடிக்கிற, தவுளை இப்படி விடு, காதை அடைக்குது அப்படிம்பாங்க. அதுக்கு தகுந்த மாரி வாசிக்கணும். எல்லா விதமும் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாரி அனுசரித்து வாசிச்சுக்கிட்டே போகணும். இப்போ தவிலில் வந்து அவங்களுக்கு என்ன பாடம் நடந்திருக்கு? ஆரம்பம். ஆரம்பம் பிள்ளையார் பாடம் யாராவது சொல்லுங்க. யாராவது சொல்லுங்க. யார் கொஞ்சம் சீனியர்?
தோம் தோம் தக்கா கத்தோம் தோம்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
தோம் தோம் தக்கா கத்தோம் தோம் திக்கி தக்கா தக்கி தக்கி தி தா தி த தி த தா தோம் க திக்கி தா தோம் தோம் திக்கி தா தோம் தோம் திக்கி தா தோம் தோம் தா.
பிள்ளையார் பாடத்துக்கு தா கிடையவே கிடையாது. பிள்ளையார் பாடத்துக்கு தாவும் கிடையாது, தாளமும் கிடையாது. அதாவது இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் இசைப்பள்ளி திறந்துருக்காங்கல்ல, ஒரே மாதிரி அந்த பாடத்திட்டம் ஒரே மாதிரி வரணுங்கிறதுனால இப்போ தாளம் போட்டு அதுமாரி கொஞ்சம் அமைச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து சும்மா தாளம் இல்லாமல் அவங்க நாதஸ்வரம் வாசிக்கும்போது சுதி கொட்டினாங்கல்ல, அதுக்கு தாளம் வந்தால் கிடையாது, சுரஸ்தானம் தான். அது மாதிரி இது பிள்ளையார் பாடத்தை வாயில் சொல்லி குருவை வணங்கிக்கிட்டு தாளம் இல்லாமல் கும்பிட்டுக்கிட்டே சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது தான். அடுத்தடுத்தது தத்தி தொன்னும், தத்தா தீத்தி, 2 தா, 3 தா வராது, அடுத்தது 4 தா தான். ஒத்தகை பாடம் பண்ணிருக்கீங்களா? என்ன ஒன்று இப்போ தாத்தி தொன்னம் நடந்துகிட்டு இருக்கு. தாத்தி தொன்னம் 4 காலம் இருக்குது. அதுக்கு முன்னாடி தாளம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த தக்கத்தடி கிட்டத்தக்க அதில் எத்தனை காலம் சொல்லி கொடுத்துருக்காங்க?
3 காலம்.
3 காலம், 4 காலமும் சொல்லலாம். அதுமாரி ஒவ்வொரு தாளத்துலேயும் 3 காலம் சொல்லணும். அதேமாரி எல்லா பாடத்தையும் 3 காலமும் சொல்லணும். தாத்தி தொன்னுங்கிறது அது அடிப்படை சொல்லு, அதுக்காக தான் அது. அப்புறம் முதல் பாடம் ஒத்தகை பாடங்கிறது தா கிட் தா கிட் தா கிட் த த க தி. இது அடுத்த காலம், அடுத்த காலம், இது 4 காலம். அடுத்தது அதே தபலா வரும். தா கிட் தா கிட் த த க கிட் த த க கிட் த த க தி. இது ரெட்டை கையாக போயிடும். அப்புறம் அதே இன்னொரு ஆவர்த்தனம் போடும். கிட்டத்தக்க கிட்டத்தக்க கிட்டா கிட்டத்தக்க கிட்டா கிட்டத்தக்க கிட்டத்தட்ட. அடுத்தது 4 கை பாடம். 4 கை பாடம்லாம் இன்னும் வரல, அது 4 ஆவர்த்தனம் ஃபுல்லாக வரும்.
கொஞ்சம் இல்லை இல்லை சாஞ்சிக்கிட்டே இருக்கு, நான் மேலே வச்சுக்கிறேன். தவில் வந்து எந்த மரத்தில் செய்கிறாங்கன்னு தெரியுமா? என்ன மரம்? பலா மரம். அது நாதஸ்வரம் ஆச்சா மரம், இது பலா மரம். இது வந்து இந்த தவில் கட்ட பலா மரம் எங்கே சிறப்பாக இருக்கும்? புரியல. கோயில்கள். கோயில்களில் இருக்குது, கோயில்களில் இருக்குது. சில இந்த நிலத்தன்மையை பொறுத்து அமைகிறது தான் அந்த மரம், இந்த மரத்தோட இது. அப்படிங்கிறப்ப இது முதல்ல ஆரம்ப காலத்தில் திருவாடுதுறையில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த கட்டையை உருவாக்குறது. அதே டயத்தில் யாழ்ப்பாணத்துலேயும் செஞ்சாங்க. யாழ்ப்பாணத்தில் உள்ள பலா மரத்துக்கு இன்னும் கொஞ்சம் அதிக கொஞ்சம் ஒலி கூட. திருவாடுதுறையும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்த யாழ்ப்பாணம் கட்டைக்கு ஒரு தனி சவுண்டு உண்டு.
திருவாடுதுறை எங்க? தமிழ்நாடு சொல்லுங்க.
திருவாடுதுறைங்கிறது தமிழ்நாடு. ஏன்னா அந்த திருவாடுதுறை தான் பெரிய நாதஸ்வர வித்வான் பிறந்தது. அந்த ஊரில் தான் தவில் தயாரிக்கிற இடமும், அந்த ஊரில் தான் சீவாளி தயாரிக்கிற இடமும் எல்லாம் ஒரே இடத்துல, ஒரே ஊருக்குள்ளே மூணும் இருந்தது. ம் பழைய தவில் பார்த்துருக்கீங்களா? ஐயா பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை இப்போ உள்ள பிள்ளைங்க தானே. நான் ஒரு 20 வருஷம் ஆச்சு இது மாதிரி வார் போட்டு இழுக்கிறது. இந்த பக்கம் இந்த வரந்தலையும் ஆட்டுத்தோல், தொப்பியும் ஆட்டுத்தோல், நடுப்புற இந்த மாட்டுத்தோலில் வார் வரும். அதை இழுத்து நாங்கள் இடுப்பில் ஒரு நாடா போட்டு இழுத்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு பக்கம் கிழிஞ்சு போச்சுனாலும் ஃபுல்லாக பிரித்து விட்டு தான் மாற்றணும். அதுக்கப்புறம் தான் அவங்க குருநாதர் மரியாதைக்குரிய பொறையார் வேணுகோபால் பிள்ளைன்னு கண்ணாநல்லூர் குருநாதர், அவங்க தான் இந்த தவில்காரவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், சாமி புறப்பாடு வாசிச்சுட்டு போகணும். இங்கே மாரி சின்ன கோயில் கிடையாது இல்லை, இந்தியாவிலலாம் பெரிய கோயில். சாமி ராத்திரி 8 மணிக்கு கிளம்புச்சுன்னா கோயிலுக்கு வர்றதுக்கு விடிய காலையில் 4 மணி ஆகும். அப்போ வீதியில் வாசிச்சுட்டு டக்குன்னு இந்த பக்கம் ஏதாவது தண்ணியை தெளித்தா கூட டக்குன்னு கிழிஞ்சு போயிடும். ஏதாவது கிழிஞ்சு போச்சுன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் பிரிச்சுட்டு மாற்றணும். ஒன்று ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு சும்மா அந்த நடுப்புற ஒரு சின்ன வளையத்தை போட்டு சின்ன அந்த லோக்கலாக உள்ள பட்டை ஒன்று போட்டு அதில் நெட்டை போட்டு இது பண்ணி இப்படி முறுக்கி ஒரு டெஸ்ட் பண்ணார். அது ஓகேயா வந்தது. அதே வாரம் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி போட்டாங்க. அப்புறம் சின்ன ஒரு ஸ்டீல் பட்டையை போட்டாங்க. அது இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வந்து ஆட்டுத்தோல், கண்ணுக்குட்டி தோல் வந்து இப்போ மாட்டுத்தோலில் நிற்கிது. அதனால் நிறையா எனக்கு கஷ்டம் கூட, வெயிட்டை தூக்கி வைக்க முடியல, மடியில் வச்சுக்க முடியாது, தூக்கிட்டு போக முடியாது.
ஒரு இந்த மாட்டு தோல்னு சொல்றீங்களே, இந்த ரெண்டும் சைவம் சாப்பிடுறதுன்னு சொல்லுது. அதனாலதான் இறைவன்கிட்ட இது போயிருக்கு. மற்ற சீக்க தோல் மற்றது இல்லை.
அதான் அதான்
ஏன்னா ரெண்டுமே சைவம் சாப்பிடுறது.
ஆமாம், ரெண்டுமே சொல்லுங்க. அதுதான்.
இந்த தவிலுக்கு அடிப்படையான இது முக்கியமான ஒத்தகை பாடம், இரட்டைகை பாடம், நாலுகை பாடம். இதுக்கு ரொம்ப முக்கியமாக உள்ளது வந்து ஜதி. ஜதி நிறையா இருக்குது. ஜதியை நிறையா பாடம் பண்ணி இருக்கணும். ஒரு ஆரம்ப ஜதி ஒன்று சொல்கிறேன், எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்க. ஏன்னா அது எல்லாத்துக்குமே நல்லது. அது சும்மா ஒரு கலையாக போட்டு சொல்கிறேன், தாளத்தை ஒரு கலையாக போட்டு சொல்கிறேன். த தி தும் நம் தி தும் நம் தி தும் நம் த க த ரி கிட்ட த க த க தி தும் நம் தி தும் நம் தி தும் நம் த க த ரி கிட்ட த க த தி தும் நம் த க த ரி கிட்ட த க தி தும் நம் த க த ரி கிட்ட த க த க தி தும் நம் த க த ரி கிட்ட த க தி தும் நம் த க த ரி கிட்ட த க த தி தும் நம் த க த ரி கிட்ட த க த க தி தும் நம் த க த ரி கிட்ட த க த தி தும் நம் த க தி தும் நம் கிட்ட த க தி தும் நம் த கிட்ட தக்க தத்தி கிட்டு தும் த கிட்ட தக்க தத்தி கிட்டு தும் த கிட்ட தக்க தத்தி கிட்டு த தி தும் நம் தி தும் நம் தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தக்க தி தும் நம் தி தும் நம் தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க த தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தக்கும் தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க த தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தக்கும் தி தும் நம் தக்கும் தட்டி கிட்ட தக்க த தி தும் நம் தக்க தி நம் த தி தும் நம் த கிடத்தக்க தரி கிடதும் தி தும் நம் தக்க தி தும் நம் கிடத்தக்க தி தும் நம் த கிடத்தக்க தரி கிடதும் தி தும் நம் தக்கும் தி தும் நம் கிடத்தக்க தி தும் நம் த கிடத்தக்க தரி கிடதும் த தி தும் தி தும் தி தும் தக்க தட்டி கிடத்தக்க தக்க தி தும் தி தும் தி தும் தக்க தட்டி கிடத்தக்க த தி தும் தக்க தட்டி கிடத்தக்க தி தும் தக்க தட்டி கிடத்தக்க தக்க தி தும் தக்க தட்டி கிடத்தக்க தி தும் தக்க தட்டி கிடத்தக்க த தி தும் தக்க தட்டி கிடத்தக்க தக்க தி தும் தக்க தட்டி கிடத்தக்க த தி தும் தக தி தும் கிடத்தக்க தி தும் த கிடத்தக்க தரதும் தி தும் தக தி தும் கிடத்தக்க தி தக்கிடத்தக்க தி துன்னம் தகதி துன்னம் கிடதி துன்னம் தக்கிடத்தக்க தத்தி துன்னம் தி துன்னம் தி துன்னம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தக்க தி துன்னம் தி துன்னம் தி துன்னம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தி துன்னம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தி துன்னம் தக்கும் தட்டி கிட்ட தக்க தக்கும் தி துன்னம் தக்கும் தட்டி தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தத்தி நம் தகுந்த திக்கிட்ட தக தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தத்தி தொன்னம் தக தி தொன்னம் கிடகடி த கிடகடகடதும் தி தொன்னம் தக தி தொன்னம் கிடகடி தொன்னம் த கிடகடகடதும் தி தொன்னம் தக தி தொன்னம் கிடகடி தொன்னம் த கிடகடகடதும் தத்தி தொன்னம் தி தொன்னம் தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தக தி தொன்னம் தி தொன்னம் தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தத்தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தத்தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தக தி தொன்னம் திக்கிட்ட தக தத்தி தொன்னம் தக தி தொன்னம் கிடகடி தொன்னம் த கிடகடகடதும் தி தொன்னம் தக தி தொன்னம் கிடகடி தொன்னம் த கிடகடகடதும் தி தொன்னம் தக தி தொன்னம் கிடகடி தொன்னம் த கிடகடகடதும் தத்தி தொன்னம் தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தத்தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தி தொன்னம் தகுந்த திக்கிட்ட தக தக தி தொன்னம் திக்கிட்ட தக தத்தி தொன்னம் தக தி தொன்னம் தத்தி தொன்னம் த கிடகடகடதும் தி தொன்னம் தக தி தொன்னம் தத்தி தொன்னம் த கிடகடகடதும் தி தொன்னம் தி தொன்னம் தி தொன்னம் தக தி தொன்னம் தத்தி தொன்னம் த கிடகடகடதும் தா. இது வந்து தவில் வாசிக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான பேசிக். இது எல்லாத்துக்குமே கை ரெண்டு தவில் தொப்பி வளர்த்தலை பொருத்தம், லயம், தாள கட்டுப்பாடு எல்லாத்துக்கும் இதுதான். எல்லா சொல்லுமே இதில் வரும். இதை ப்ராக்டிஸ் நல்லா பண்ணீங்கன்னா எல்லா சொல்லுமே ஈஸியாக வரும். உங்களுக்கு இப்போ பலவக்கட்டை கொடுத்துருக்காங்கல்ல, காலேஜில் பலவக்கட்டை கொடுத்துருக்காங்க. பலவக்கட்டை ஜாதகம் ரொம்ப முக்கியம். அதில் நல்லா அடித்து அடித்து வாசிக்கணும். அதில் வந்து அடித்து அடிக்கணும். ஏன்னா கையை நல்லா காய்க்கணும். அந்த வெறும் விரலில் வந்து நல்லா தா தீ தொன்னா அடி தா தீ தாவும் தீ தான்னு நல்லா தூக்கி போடணும். தீன்னு நல்லா அழுத்தணும். தாவும் தூக்கக்கூடாது, தீயும் தூக்கக்கூடாது. தான்னு நல்லா தூக்கணும். தீ மாத்திரம் உள்ளே வரணும். நடுப்புற விட்டு அடிக்கக்கூடாது, ஓரமாக தான் வாசிக்கணும். தொம்மு கம்பு பிடிக்கிற ஸ்டைலை நல்லா பிடிக்கணும். தொம்முனா இந்த விரல்ல கம்பு சுற்றிக்கிட்டே இருக்கணும். இறுக்கமாக இப்படி பிடிச்சோம்னா பேசாது. அதுமாரி இந்த கை இந்த ஷோல்டர் ரொம்ப லூஸாக இருக்கணும். இதை இப்போ இறுக்கி பிடிச்சிங்க தான்னு இப்படி பிடிச்சிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ரெண்டாவது காலம் கூட வாசிக்க முடியாது. அப்படியெல்லாம் வந்து அதுமாதிரி திரு போடுறது கீ திரு போடணும். சில பேருக்கு இயற்கையாக மேத்திரு அமைஞ்சிடும். மேத்திரு அமையும் போது என்னன்னா கட்டுப்பாடை மீறி நடந்துக்கிட்டு இருக்கோம். லெவலுக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கணும். கீத்திரு போட்டு வாசிக்கும் போது அது நமக்குள்ளேயே அது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்தமாரி பாடம் எப்படி இது கை போட்டு பலவக்கட்டை சொல்லி கொடுத்துருக்காங்களே, எப்படி வாசிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க? போட்டு காட்டு. ம் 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 அது ரைட். அந்த தொம்மு போடும்போது மாத்திரம் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி போடணும். முதல் காலத்துக்கு மாத்திரம், 4 காலத்துக்கு அப்படி வர வாசிக்க முடியாது. தா தி தும், அந்த நம்ம இருக்குல்ல அதையும் தும்மும் சேர்த்து போடணும். தும் நம், த தி தும் நம், த தி தும் நம், த தி தும். அப்போ வந்து சேர்க்க வேண்டாம், அப்போ வெறும் தும்பு கொடுத்துடலாம். இது சேர்த்து போடும்போது அந்த தொம்புல போடும்போது என்னன்னா இந்த ஜொம் ஜம் இந்த சொல்லெல்லாம் இருக்குது. தவுளில் வாசிக்கும் போது பாடங்கள் நிறையா வர வர அந்த இதெல்லாம் வரும். அப்போ அது போய் வாசிக்கும் போது ஈஸியாக வந்து சேரும் அதெல்லாம். அப்போ வந்து நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணாமல் அந்த நேரத்தில் ரெண்டு அந்த நம்மையும் தும்மையும் சேர்த்தினா வராது. அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பண்ணிக்கிட்டோம்னா நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் முக்கியம். சாதகம் சாதகம் பண்ணுறது தான். அதெல்லாம் அடித்து சாதகம் பண்ண பலவைக்கட்டையில் வந்து உனக்கு 100க்கு 125% கை ஸ்பீடு பிடிச்சதுன்னா தவுளில் வந்து உனக்கு 60-50 தான் பேசும். ஏன்னா இந்த கூடு மாட்டிடுறோம்ல, வெறும் விரல்ல நல்லா பேசும், கூட போட்டோன்னா இல்லை இருக்கும். அதில் பாதிக்கு பாதிக்கு கீழே தான் பேசும் கை. இப்போ தவுள் இந்த பலவக்கட்டையில் வாசிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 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 குந்திரு கிட்டத்தட்ட குந்திரு கிட்டத்தட்ட குந்திரு கிட்டத்தட்ட கையை வாசிப்போம், நல்லா சொல்லெல்லாம் பேசுதே அப்படின்ட்டு அதே தவுளை தூக்கி வச்சு கூட போட்டோம்னா குந்திரு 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 கிட்டத்தட்ட கிட்ட இப்படின்னு இழுத்துக்கிட்டு போயிடும். என்னடா இப்படி கேவலமாக இருக்கேன்னு நினைப்போம். ஆனால் இதெல்லாம் நல்லா உணர்ந்துருக்கோம். வீட்டில் இப்பயும் சரி, தவுள் வாசிக்கிறத விட பலவக்கட்டையை தான் வாசிப்போம். அது வாசிக்கிட்டு இருந்தோம்னா அது கொஞ்சம் உணர்வு நிறையா இருக்கும், ஈஸியாக இருக்கும் தவுள் வாசிக்கிறதுக்கு. அப்புறம் வேறு எதுவும் கேட்கணுன்னா கேளுங்க. இதுமாரி ஜதி நிறையா இருக்குது. உங்களுக்கு அந்த இதெல்லாம் கொஞ்சம் அனுப்பி விட்றோம் எல்லாம். அந்த அதுக்கு புக்கு இருக்குது, அந்த புக்கு தெரிஞ்சிருந்தா கூட கொண்டே வந்துருந்துருக்கலாம். ஆ ஆ ம் அதாவது என்னோட குருநாதர் வந்து கீழ்வேளூர் குறிஞ்சி சிங்காரவேல் பிள்ளைன்னு. அவரோட மாணவர்கள் வந்து இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப நல்ல நல்ல நிலைமையில இருக்காங்க.
ஒரு
அதாவது ஒரு இது பழமொழி இல்லை, பழமொழி மாதிரி சொல்லுவாங்க ஊரில். மலேசியாவுக்கு தொழில் பண்ண போயிட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்தால் ஒருத்தர் நல்லா வாசிக்க மாட்டான், வீணாக போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பாதிக்க போவான், வந்த ஊருக்கு வந்தால் வீணாக போயிடுவான்னு. ஆனால் நான் வீணாக போகல.
இவரு மலேசியாவில்
ஏன்னா நான் மலேசியாவில் 3 வருஷம் இருந்திருக்கேன் பட்டகத்தில். 84லேருந்து 87 வரைக்கும் இருந்தேன். ஆனால் அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வந்தேன். 3 வருஷத்துலேயும் அடிக்கடி ஊருக்கு போயிட்டு வருவேன். அந்த கச்சேரியெல்லாம் நிறையா கேட்பேன். அந்த கச்சேரிக்காக போயிடுவோம். பெரியவங்க வாசிக்கிறத முக்கியமான டயத்தில் போய் கேட்டுட்டு வருவேன். அது வந்து மலேசியாவுக்கு வர்றோம்னா எதுக்கு வந்தால் சம்பாதிக்க வந்தோம், சரி நல்லா தொழில் பண்ணிட்டு சம்பாதிச்சுட்டு நல்லவங்களோட பழகிட்டு நல்லவா இருந்துக்கிட்டோம்னா நம்ம பாட்டு போகலாம். நீ மலேசியா வந்தோன்னு பணத்தை பத்தணும், நீ வேறு மாதிரி போனீங்கன்னா அதுக்கு மலேசியா பொறுப்பாகாதில்ல. அங்கேருந்து வந்து நீ தப்பு பண்ணிட்டு உன்னோட தொழில் போச்சுன்னா அதுக்கு மலேசியாவை பொறுப்பு. நம்ம வர நம்ம ஒழுங்காக இருந்தால் இருக்கலாம். அதுமாரி நம்ம கரெக்டாக நம்ம இருக்கிறோம்னா ஏதோ ஒரு நேரத்தில் போயிடும், அல்லாஹ் கிருபையில வந்துடும்.
உங்க குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்ட வில்லிசை
நீ சொன்னது கரெக்ட் தான். எல்லாரும் மலேசியா தானே, அங்கே போனால் கற்று தருவாங்க. நீ சொல்றது நீ ஒழுங்கா நாடா ஒன்று, இங்கே ஒழுங்கா இருக்குது, வசதி எல்லாம் இருக்குது, பழக்க வழக்கம் நம்ம கிட்ட தானே இருக்கு.
அது நாடு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதான்
இப்போ நாங்களும் மலேசியாவில் பிறந்த ஆள் தானே, நாங்கள் எப்படி?
அதான் அதான்
ஓகே.
மலேசியாவுக்கு நான் இருந்த இடத்துல வந்து பெரிய பெரிய தவில் என்னை விட நல்லா வாசிக்கிறவங்க தவில் வித்வான்லாம் இருந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ நல்லா இருக்காங்க, நல்லா வாசிக்கிறாங்கிறத விட உலக அளவில் பேர் பெறல. அதில் ஒண்டி நான் ஒருத்தன் தான் இந்தியா இங்கே வந்ததில் நான் ஒரு ஆள் அந்த இதில் ரேஞ்சில் இருக்கேன். அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா தொழிலை நம்ம தொழிலாக கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை அந்த தொழில் நம்மளை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிடும். அதுதான் இருக்குது நம்ம கொடுக்குற மரியாதை.
இந்த ஜதியை பற்றி சொன்னீங்க. ஜதியை பற்றி சொல்லுங்க. ஜதி தமிழ் வாசிப்புக்கு ரொம்ப முக்கியம். அதைத்தான் அந்த வல்லின மண்ணிலாம் பேசும்.
அதுதான் அதில் தான் அந்த கட்டை வாசிக்கும் போது இந்த ஜதியெல்லாம் இந்த இதை வல்லினம் வல்லினம்லாம் அந்த சொற்கள்லாம் வரும். தத்தி துண்ணும் தக்கும் தத்தி கிட்டத்தக்க தி துண்ணும் தக்கும் தத்தி கிட்டத்தக்க தக்க தி துன் தத்தி துண்ணும் தகதி துண்ணும் கிடதகதி துண்ணும் த கிடதக தரி கிடதும். இப்படி வரும்போதே அந்த பாட்டு பாட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். தாளமும் கரெக்டாக இருக்கு, கரெக்டாக சொல்லணும். அந்த வாயிலும் கையும் வாயும் சேர்ந்து ரொம்ப ஒத்துமையாக இருக்கணும் அது சொல்லும்போது. அது உங்களுக்கு எல்லாம் இது முந்தியெல்லாம் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. இப்போ நம்ம தம்பி கோபி கணேசன் அவர்கள், அவர் பேர் கணேசன், எங்களுக்கு கோபின்னா தான் தெரியும்.
கணேசன்
அவரும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து இந்த பள்ளியை நாதஸ்வர தவில் கல்லூரி ஆரம்பிச்சது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. நான் கூட கோவிலூரில் 1-2 பேர் தான் இருக்காங்கன்னு இப்போ பார்த்தோம். அந்த இதை ஃபோட்டோலாம் ஃபேஸ்புக்கில் அனுப்பும்போது பார்த்தா நிறையா பேர் இருக்கீங்க. இப்போ நேராக வரும்போது நிறையா இருக்கீங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் தேவை. வேடிக்கை பார்க்குறத கொஞ்சம் குறைக்கணும். சின்ன பிள்ளைங்க தான், வேறு ஒன்றும் கிடையாது. பயன்படுத்திக்கணும். இப்போ அவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் இந்த வருஷம் வந்திருக்கோம். அவங்க பையன் தம்பி கல்யாணத்துக்காக வந்தோம். அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இப்போ இங்கே இது நடந்திருக்கு. ஏன்னா எப்போதும் யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இதே அடுத்த வருஷமோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோ இந்த ஃபங்க்ஷன் நடத்தும் போது இங்கே கற்றுக்கிட்ட 2 பேர் நாதஸ்வரம், 2 பேர் தவில் ஒரு மங்களேசம் மாதிரி வாசிக்கணும். அப்போ வேறு ஊர்லேருந்து நாங்கள் வர்றோம் இல்லையா, அப்போ வந்தப்போ உங்களை பார்த்தோம்னா இவங்க இங்கே கற்றுக்கிட்டவங்க தான் அவங்க. ஒரு தேவாரமோ பாட்டோ எல்லாம் சேர்ந்தா கூட சொல்கிறேன், இந்த எங்கள்கிட்ட கற்றுக்கிட்ட எங்கள் இன்ஸ்டியூட் மாணவர்கள்லாம் வாசிக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், எல்லாருக்கும் அவங்களுக்கு சந்தோஷம். அதை நடத்துகிறாருல்ல. ஆக நம்ம உழைச்சது வீண் போகல. நம்ம ஆரம்பித்தா அது ஒரு பலன் இருக்குது நல்லா ஒரு 10 பேர் இருக்கோம்னா 10 பேருமே மேலே வர முடியாது. அதில் ஆனால் 10 பேர் மெனக்கணும். யாரும் இந்த ஓட்டப்பந்தயம் மாதிரி தான், யார் முன்னாடி ஓடுறதுங்கிறது தான். மெனக்கட்டு செய்யணும், அவ்வளோதான். என்ன சார் நான் சொன்னதை செய்வீங்களா? நாதஸ்வரமும் தெரியும், தவுளும் தெரியும். செய்யறோம்னு சொல்லுங்க, நம்பிக்கையாக சொல்லுங்க. ஏன்னா அடுத்தது நடக்கும் போது உங்களோட நிகழ்ச்சியோட தான் ஆரம்பிக்கணும் இந்த விழா.